அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, my serial review for Malli. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை விஜய் பிடிக்குமா, இல்லை நம்மளோட நளினியம்மாவை பிடிக்குமா, இல்லை தேவசேனாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரக்டரில் கூடிய நம்மளோட தேவசேனா இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் ரொம்ப நாளாக நம்ம சீரியல் ரிவ்யூ கொடுக்கல, இப்போ தான் பார்த்துட்டு இருந்தோம். நம்மளோட தேவசேனா கதைக்குள்ளே வந்தது தான் கதையை பார்க்குறதுக்கு ஆரம்பித்தேன். நம்மளோட ரஞ்சிதாவை ராஜேஸ்வரியை வந்து எதிர்க்கிறதுக்காக நம்மளோட தேவசேனாவை கொண்டு வந்து ரொம்பவும் சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட அரவிந்த் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாரு. நம்மளோட ரஞ்சிதாவோட அப்பாவும் இப்போ வந்து மல்லிக்கு ஆதரவாக வந்து நின்னதும் எப்படி பார்த்தாலும் இனிமேல் விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துருவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட நிஷாவும் கதிரேசனும் சேர்ந்து வெண்பா குட்டியை விஜய் கிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க. இப்போ அதை நம்மளோட நளினி அம்மா எந்த விதத்தில் சால்வ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட நளினி அம்மாவோட கை காலை உடைக்கிறதுக்காக நிஷா செட் பண்ண ஆளை அடித்து தெறிக்க விட்டுட்டாங்க. இதை பார்த்து நம்மளோட வெண்பா குட்டி செம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் நம்மளோட நிஷா இப்போ புதுசாக ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க அப்பனும் அவங்களும் சேர்ந்துட்டு. என்ன அது எப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த எபிசோடில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, இதுதான் அந்த பக்கம் எப்படி இருக்குன்னா, ரஞ்சிதாவோட அப்பாவை வச்சியும் நம்மளோட அரவிந்தை வச்சியும் நம்மளோட மல்லியும் தேவசேனாவும் அடுத்த காயினை நகர்த்திட்டு இருக்கிறாங்க ராஜேஸ்வரிக்கு எதிராக. இப்போ இந்த சதியில் வந்து நம்மளோட ராஜேஸ்வரி சிக்குவாங்களா சிக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு எபிசோடில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.